Oh my God, what a emotional scenes. Hello viewers, நான் உங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையாமே இன்றைக்கான எபிசோட் வந்து எமோஷ்னலோட ஒரு மிகப்பெரிய ஃப்ளேவரில் போயிருக்கு. அதுலேருந்து வெளியிலேயே வர முடியாது. அந்த அளவுக்கு விஜயுடைய அந்த உருக்கம் அப்படிங்கிறது இருக்குது. அந்த காதல் அவர் அவ்வளோ அழகாக அவர் எவ்வளோ தூரம் அந்த பொண்ணை நேசிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வெளிக்காட்டியிருக்காங்க. நேற்று பிக் பாஸில் கூட ஒரு வார்த்தை கவனிச்சேன். அதாவது ஒருத்தர் மாதிரி எவ்வளோ அன்பு வச்சுருக்கோமோ அந்த குவாலிட்டி தான் வந்து ஒருத்தர்கிட்ட எல்லா விஷயங்கள்லையும் இருக்கும்ன்ட்டு. அதே தான் அந்த அன்பு எவ்வளோ தூரம் காவேரி மேலே வச்சுருக்காரு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோமோ அதே மாதிரியே வெண்ணிலா அப்படிங்கிற விஷயத்தில் அவருடைய எமோஷ்னல் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ரொம்ப அழகாக தாத்தாவும் அவரும் அந்த அதிர்ச்சியிலேருந்து கீழே இறங்குவாருங்க பாருங்கள், அதுலேருந்து வெண்ணிலாவை பார்த்ததுலேருந்து அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்லை, ராகினி அஜய் இங்கே ஒரு ப்ளே பண்ணுறாங்க. இருந்தாலும் வெண்ணிலாவை பற்றி மட்டுமே கேட்குறாரு, காவேரியை டார்கெட் பண்ணல. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. என்ன காவேரி அப்படின்னு அவங்கள டார்கெட் பண்ணால் உனக்கு தெரியுதுல்ல, முதல் நீ சொல்லு, அதை எதுக்கு நீ இந்த காவேரியை டார்கெட் பண்ணுறேங்கிற பாயிண்ட்டுக்கு வராரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இருந்தாலும் அவரோட எமோஷ்னலில் ஒரு ஷேக் இருக்குது. நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, இன்னைக்கு எபிசோடில் ஒரு கன்ஃபியூஸ்ட் ஆகிற மாதிரி. அவருக்கு வெண்ணிலா வேணும்னு போயிடுவாருன்னு சொல்ல வரல, பட் இருந்தாலும் அந்த வெண்ணிலாவுடைய முக்கியத்துவத்தை அவர் சொல்ல சொல்ல க அவங்க கடைசி சீன்லேயே பாருங்க, அதை தொடரும் போடும்போதே காவேரி வந்து அந்த அவங்களோட ரியாக்ஷனும் இவர் வந்து வெண்ணிலாவை அணுகிற விதமும் பார்க்கும்போது ஒரு பக்குன்னு இருக்க மாதிரி இருக்குது. பட் விஜய் அப்படி பண்ண மாட்டார். ரொம்பவே ஒரு ப்ளஸ்ஸான விஷயத்தை ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா, அங்கே கங்காவும் இருக்காங்க, தாத்தாவும் இருக்காங்க, இவங்க வாழ்க்கையை துவங்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும்போது இந்த பாயிண்ட்டை வந்து விட மாட்டாங்க, ஓகேவா? ஆனால் வெண்ணிலாவை கண்டிப்பாக இரநூறு சதவீதம் வீட்டில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்கறது, அவங்கள உருகி உருகி கவனிக்கிறது அப்படிங்கிற விஷயத்த விஜய் செய்வார். நான் தான் என்ன சொன்னேன்னா, இவங்களுக்கு வந்து செப்பரேஷன் ட்ராக் இல்லை, இதெல்லாம் தாங்கிக்கணும், எவ்வளோ வேணாலும் கொடு கொடுப்பாரு டேரக்டர். அதுலேயும் ரைட்டர் இன்னும் என்னென்ன வார்த்தைகள் அங்கே பயன்படுத்துவார் நமக்கு பயன்படுத்துகிற மாதிரி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தேன். விஜயோட எக்ஸ்ட்ராடினரியான அந்த அழுகை, அப்பப்பப்பப்பா மனுஷன் வந்து எவ்வளோ தூரம் நேசிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த அழுது கொட்டிட்டார். நான் சொன்னேன் இல்லையா, அவங்க பேரண்ட்ஸ் இழந்துட்டாங்க, நினைவுகள் இழந்துட்டாங்க அப்படிங்கும்போது அந்த கேரிங் வேறு ஆங்கிளில் போகும் அப்படின்ட்டு. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் விஜய் பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் இதில் ரொம்ப முக்கியமான எனக்கு ஒரு சீன்லேயே டோட்டலாக விஜய் காவேரியை பார்த்து சாரி வெண்ணிலாவை பார்த்தாலும் உண்மையாலுமே ஒரு முக்கியமான சீன் எது தெரியுமா? காவேரி இங்கே கங்கா கிட்ட சொல்கிறது, இந்த பொண்ணு வந்து நின்னாலும், அதாவது வெண்ணிலா வந்து நின்னாலும் நான் தான் அவருக்கு பெருசுங்கிறது அவருக்கு புரியணும். அப்படி புரிஞ்சுட்டா எனக்கு வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லை. கரெக்டான பாயிண்ட். ஆனால் ஸோ அந்த இடத்துல இவங்களை நான் கொண்டு போய் நிறுத்தினாலும் நான் தான் வேணும்னு அவர் நினச்சிட்டாருன்னா எனக்கு ஹாப்பி அப்படிங்கிறாங்க. இந்த பாயிண்ட்டை கங்காவும் காவேரியும் கவனிச்சிட்டு இருக்காங்க. ஸோ காவேரி நூறு சதவீதம், நானுமே அது நூறு சதவீதம் மண்டே எபிசோட்லேயோ இல்லை பிரம்மோலையோ பார்ப்பேன். அந்த பொறுத்து தான் காவேரி இங்கே இருக்கிறத பற்றி யோசிப்பாங்க.
இந்த இடத்துல நிறையா டிஸ்கஷனில் பசுபதி வந்து லாஸ்ட் எபிசோடில் இதெல்லாம் கோர்ட்டு கொண்டு போனால் இது பண்ண முடியாது. எனக்கு புரியலை, ஒரு எக்ஸ் லவர் வர்றதுக்கும் ஒரு பொண்ணு வீட்டை விட்டு போக வைக்கிறது ஓகே, பட் கோர்ட் சீன் பற்றி இந்த இடத்துல ஏன் டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு விஷயம் இருக்குது. ஏன் அதில் ஏதாச்சும் ட்விஸ்ட் வச்சுருக்காங்களா? அதாவது ஒரு ஃபஸ்ட்டு ஒய்ஃப் ஒருத்தி வந்தான்னா நம்ம அதை பற்றி பயப்படலாம் கோர்ட்டு அப்படின்ட்டு. ஒரு எக்ஸ் லவருக்கு வந்து கோர்ட் டிஸ்கஷனை ஏன் அவர் கொண்டு வந்தார், இதை வச்சு அவங்கள பிரிக்கணுங்கிறது சட்ட ரீதியாக எப்படி சொன்னார் அப்படிங்கிறது தெரில. ஆனால் சட்ட ரீதியாக அவங்களுக்கு ஒரு துருப்புச்சீட்டு இருக்குது. அங்கே ஒன் இயர் கான்ட்ராக்ட் கீழே கிழிஞ்சு கிடக்குது, அதாவது கிளியாமல் கிடக்குது. அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். என்னென்னா இந்த சூழ்நிலையில் விஜய் வந்து அந்த கான்ட்ராக்ட் எடுத்து பார்ப்பாரா? கிடையவே கிடையாது. யாருமே எடுத்து பார்க்க மாட்டாங்க. யார் எடுத்து பார்ப்பா? ராகினி தான் எடுத்து பார்ப்பாங்க. அந்த இடத்துல தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கும். அதை பற்றி நம்ம எக்ஸ் அடுத்தடுத்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். விஜயோட முடிவு அப்படிங்கிறது ட்ரீட்மெண்ட்டை நோக்கியும் வெண்ணிலாவை பற்றியுமே யோசிப்பார் அப்படிங்கிறது நூறு சதவீதம் முக்கியமான விஷயம். தாத்தா எல்லாருமே அதுக்கு அக்செப்ட் பண்ணுவாங்க. பட் காவேரி என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற வியூ ரொம்ப முக்கியம். வெண்ணிலா வந்தாலும் தனக்கான அந்த வேல்யூ அப்படியே இருக்கா இல்லை மாறுதான்னா கண்டிப்பாக வந்து விஜய் வந்து இப்போதைக்கு காவேரி கிட்ட முக்கியத்துவத்தை பற்றி பேச மாட்டாங்க. டோ அடிக்கடி வெண்ணிலாவை பற்றி சொல்லும்போது அவங்க அப்செட் ஆவாங்க. இதுதான் அந்த அப் அண்ட் டவுன் வேவ் லென்த்தோட முக்கியமான விஷயம். இருந்தாலும் இந்த இடத்துல விஜய் ஒரு முக்கியமான வார்த்தையை சொல்லிட்டாங்களா, இதுக்கு தான் பயந்தியா, நான் உன்னை விட்டு எப்படி போவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார்னா ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அடுத்த வாரம் ஒரு ரெண்டு மூணு எபிசோட் ரொம்ப முக்கியம். அதுதான் உங்க கதையை சார்ந்து இருக்குது. அஃப்கோர்ஸ் ப்ரமோவும் இருந்தாலும் ப்ரமோ ட்விஸ்டடாக தான் வைப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு புரிதல். பட் ஆனால் ஆக்டிங் வைஸ்ங்க, what acting, ரொம்ப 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 பாராட்டக்கூடிய ஒரு ஆக்டிங் விஜயோடது. அவர் அந்த ஃபீல் பண்ணார் பாருங்க, நம்மளே அழுதுட்டோமா இல்லையா? நீங்கள் விகா ஃபேனாக இருக்கட்டும், ஆனால் விஜயோட அந்த ஆக்டிங்கில் நம்ம அழுதமா இல்லையா? அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் அவருடைய எக்ஸ் காதலை பற்றி உணர்த்துற விஷயம். என்ன லக்ஷ்மி திடீர்னு இவ்வளோ நல்லவங்களா வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா, இல்லை அது எமோஷ்னலான விஷயம், அதை அப்படி தான் சொல்லி ஆகணும். பட் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம எல்லாத்தையும் தளிக்கலாம். ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.